இந்த மார்க்கத்தின் அடிப்படைகளை கற்றுக்கொள்வதன் மூலமாக அல்லாஹுடைய மகத்துவத்தை நாம் அறிந்து அவன் மீது உள்ள நம்பிக்கை நமக்கு வலுவடையும். சரியான முறையிலே வணக்க வழிபாடுகளை, தொழுகை, நோன்பு, ஹஜ், ஜக்காத், சதகா, இப்படி என்னென்ன வணக்க வழிபாடுகள் இருக்கின்றதோ அதை சரியான இல்மோடு, கல்வியோடு நாம் என்ன செய்வோம், அதை நிறைவேற்றுவோம். அடுத்து ஹலால் ஹராமை அறிவதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய வியாபாரத்தில், நம்முடைய குடும்பத்தில், கொடுக்கல் வாங்கலில் ஹலால் ஹராமை அறிந்து கொள்வதன் மூலமாக ஒரு சரியான தீர்மானத்தை நம்மால் எடுக்க முடியும். இது அடிப்படையான கல்வி என்பது ரொம்ப முக்கியமானது. இந்த மார்க்கத்தின் கல்வியை அறிந்து கொள்வதன் மூலமாக எல்லா விதமான தீமைகளிலிருந்தும் இந்த மார்க்கத்தின் கல்வி நம்மை பாதுகாக்கிறது. இந்த மார்க்கத்தின் கல்வி சமூகத்தின் அறியாமையை அகற்றுகின்றது. சமூகத்தை வழிநடத்தக்கூடிய சிறந்த தலைவர்களாக நம்மை உருவாக்கும். இன்னைக்கு பாருங்க, சமூகத்தை வழிநடத்தக்கூடியவர்கள், ஜமாஅத்தை வழிநடத்தக்கூடியவர்கள் இல்மு இருக்கா? மார்க்க கல்வி இருக்குதா? இல்ல. அதனாலதான் குடும்ப பிரச்சனைகள் போகும்போது சரியான முறையில் அவர்களால் தீர்ப்புகளை சொல்ல முடிவதில்லை. எனவே சமூகத்தை வழிநடத்துவதற்கு மார்க்கத்தின் கல்வி என்பது மிக அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லா அவங்க சொல்றாங்க, மார்க்க அறிவில்லாதவனுடைய நிலைமை எப்படி தெரியுமா? மார்க்க அறிவில்லாதவன் இருட்டிலே உழலக்கூடியவனை போன்று, இருட்டிலே உள்ளவனுடைய நிலையை போன்று. இருளான பகுதியில ஒருத்தன் நிக்கிறான் அப்படின்னா அவனுக்கு என்ன தெரியும்? ஒண்ணுமே தெரியாது, தடுமாறுவான். அந்த மாதிரிதான் மார்க்கத்தின் கல்வி இல்லாதவனுடைய நிலைமை என்று இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லா அவங்க சொல்றாங்க. இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லா அவங்க சொல்றாங்க, மார்க்க அறிவு என்பது உயிருக்கு உயிரை போன்று. எப்படி ஒரு உடல்ல உயிர் இல்லை என்றால் அது சடலமாக ஜடமாக இருக்கும், அந்த மாதிரி ஒருத்தன் மார்க்கம் இல்லை, மார்க்க அறிவு இல்லை, கல்வி இல்லைன்னா அவன் உயிரற்ற உடம்புக்கு சமமானவன். இமாம் இப்னுல் கய்யிம் சொல்றாங்க, உயிருக்கு உயிர் இதயத்திற்கு வெளிச்சமாக இருக்கும். அதனால கண்ணியத்திற்குரியவர்களே, குறிப்பாக இந்த காலகட்டத்துல மார்க்கத்தின் அடிப்படைகளை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும்.